வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ரொம்ப தெரியலங்க, ரொம்ப என்னையும் அறியாமல் எனக்குள்ளே வந்து சிரிப்பு தான் வருது. இந்த வாரம் முழுவதும் வந்து ஒரே காமெடி தான். அரசியல் என்ற பேரில் மிக சரியாக எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் வந்து ஒரு ஒரு சமாதியில் போயிட்டு ஓபிஎஸும் சரி இபிஎஸும் சரி நிறைய பேர் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் இல்லை, அந்த மாதிரி நம்மளும் இப்போ சொல்ல வேண்டியதாக போச்சு. ஏன்னா என்னென்ன ஆட்டம் போட்டவங்கெல்லாம் இன்றைக்கி பொதுவெளியில் ரொம்ப அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு, அதாவது அரசியலிருந்தே ஒதுக்கப்பட்ட கூடிய நிலைமையில அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய உண்மை. ஒன்றும் இல்லைங்க, அதாவது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றாள். இதை வந்து எல்லோருமே மனிதனாக பிறந்து, அதாவது அரிசி, பருப்பு, காய்கறிகள், கறி இவையெல்லாம் சாப்பிட்டு பாலை குடித்து சாணியையும் மூத்திரத்தையும் அந்த மாட்டுடைய மூத்திரத்தையும் வெளியில் தள்ளக்கூடிய, வெளியில் புறம் தள்ளக்கூடிய எதையெல்லாம் வேணுமோ அதை மட்டும் கண்டறிந்து உண்டு தேவையற்றதை புறம் தள்ளக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னன்னு சொன்னால், ஒரு பெண், ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி என்பது உங்களுக்கு தெரியும், அது கிட்டத்தட்ட பல ஏக்கர் கணக்கில் ஒரு பெரிய இடம். அங்கே படிக்கக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து சாதாரண மக்கள் கிடையாது. ஏதோ ஜஸ்ட் பாஸ் ஆனவங்களுக்கெல்லாம் அங்கே வந்து வாய்ப்பு கிடைக்காது. ஒரு நல்ல மார்க் எடுத்தவங்க மட்டும்தான் அது உள்ளே வந்து ஒரு ஒரு கல்வியை அவர்கள் பெற முடியும். இந்த மாதிரியான ஒரு அது உள்ள நான் பல தடவை நானே உள்ளே போயிருக்கேன். கல்வியை கல்வியை தேடி போகிறவர்கள் எல்லோரும் போகக்கூடிய ஒரு இடம்தான் அண்ணா பல்கலைக்கழகம். அதே மாதிரி நீங்கள் எந்த காலேஜில் எந்த கல்லூரியில் நீங்கள் சேர்த்தாலும் அந்த கல்லூரி அண்ணா பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்த்து சேருவார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்து அரங்கேற்றிருக்கிறது. இது எப்படி நடந்ததுன்னா, எட்டரை மணிக்கு ஒரு பெண், பெயர் சொல்லக்கூடாது, அது எஃப்ஐஆர்லாம் கூட லீக் ஆயிடுச்சு, வெளியே வந்துடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து அந்த பெண்ணுடைய பெயரையோ நம்ம வெளியிடக்கூடாது, புகைப்படமோ வெளியிடக்கூடாது. நம்ம எந்த புகைப்படமோ வீடியோவோ இது வரைக்கும் வெளியிட்டதில்லைன்னு வச்சுங்களேன், வெளியிடக்கூடாது. இருந்தாலும் ஒரு பெண், அந்த பெண் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய இன்னொரு மாணவனுடன் எட்டரை மணிக்கு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம், நான் வந்து ஒதுக்குப்புறமான இடம்னா ப பப்ளிக் பாத்ரூமோ இல்லை வந்து யாருமே பயன்படுத்தாத இடமோ இல்லை. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்து அங்கே எதை பற்றி பேசினார்கள், என்ன செய்தார்கள் என்பதெல்லாம் அங்கே தெரியாது. ரெண்டாவது, அந்த இடத்துல ஒரு நபர், இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அங்கே வேலை செய்ய பணியாளர், அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு பெண்ணுடைய கணவர். அவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், அது யார் வேணாலும் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுற ஒரு பெண்ணுடைய கணவர். அவர் இதை தினந்தோறும் வந்து அவங்கள வீட்டுக்கு அழைத்து செல்வதற்காக அவர் வரக்கூடியது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் இவர் பண்ணுற இந்த சிலமிஷங்கள் எல்லாம் இப்போ தான் வெளியே வந்திருக்கு. இவர் வந்து அந்த மாதிரி உள்ளே வருவார். வரும்பொழுது ரெகுலராக வந்தால் அந்த வாட்ச்மேன்லாம் இவங்க வந்து தானே அப்படின்னு அனுப்பிச்சுடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்திருக்கலாம். வந்து உள்ளே வந்தவர் சும்மா இல்லாமல் அந்த புதருக்குள்ளே ஒளிந்து கொண்டிருந்து இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது ஆணும் பெண்ணும் சேர்க்கையில் எந்த ஒரு அதான் நல்லபடியாக எடுத்துக்கிறவங்க நல்லபடியாக எடுத்துக்குவாங்க. ஆ நம்ம இன்னும் இருட்டில் போய் ஏன்பா சந்திக்கணும், உங்களுக்குள்ளே ஏதோ கசமுசாலாம் இருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறாங்க. இதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். யாருமே அங்கே பார்க்கல, எல்லாம் வந்து ஆணித்தரமாக விஷயங்களை மட்டும் தான் பேசுகிறோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இவர் வந்து புகைப்படம் எடுக்கிறார். யாருன்னா வந்தார் பார்த்தீங்களா, மூணாவதாக ஒரு நபர் ஒளிந்து கொண்டிருந்து, இது நம்ம விவேக் கூட ஒரு படத்தில் புதர் ஒழிப்பு வாரியம் அப்படின்னு சொல்லி அங்கங்கே நாங்கள் வந்து கேமரா அது வந்து கேசட்டே போடாமல் வந்து வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பெரிய காமெடி, அது ஒரு அந்த படம் ஃபுல்லாக இதையெல்லாம் ஒரு காமெடியாக வச்சுருப்பார். ஆனால் இதெல்லாம் வந்து நிகழ்வு, உண்மையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நிகழ்வுகளாக மாறும்பொழுது நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது. இதை வீடியோ எடுத்து அந்த பெண்ணை இந்த வீடியோவை காமிச்சு மிரட்டியதாக, மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக சொல்கிறார்கள். அந்த பெண் கதறியதாகவும், நான் வந்து பீரியட்ஸில் இருக்கேன், இந்த நாளை என்னை விட்டுடுங்க, நான் இன்னொரு நாளைக்கு வேணா கூட வரேன் அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் அவனிடமிருந்து, அந்த காம கொடூரனிடமிருந்து தப்பிப்பதற்காக பல விஷயங்களை சொன்னதாகவும், அப்போது கூட பேசி கொண்டிருந்த ஒரு ஆண்மகன், இந்த இந்த நபர் வந்து ஒரு கல்யாணம் ஆனவர், ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு பெண்ணுடைய கணவர், அவர் வராரு எடுக்கிறாருன்னு சொன்னாலும், இவன் காதலனா, இவன் வந்து டைம் பாஸ்க்கு வந்தவனா என்ன ஏதுன்னு தெரியல. இவன் வந்து அவன் எப்படி வார்னிங் பண்ணியிருப்பான்னு கூட தெரியல. அவ்வளோ சுயநலமான ஒரு ஆண்மகன். ஏன்னா ஒத்தைக்கு இந்த நபர் வந்து ஒரு பத்து பேரோட வந்து ஒரு நாலு பேரோட வந்து அடித்து போட்டிருந்தா கூட, அந்த நிர்பயா வழக்கில் நம்ம பார்த்தோம்னா டெல்லியில் அது மாதிரி அந்த பஸ்ஸில் வந்தவர்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் அவன் காதலனை அடித்து போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பெண்ணை வந்து அந்த அளவுக்கான நிர்பயாவை கொடுமைப்படுத்தி கொன்றார்கள். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் தான், ஒன் டு ஒன் தான். சும்மா அன்றைக்கி தான் ஒரு பொண்ணை பார்த்து அந்த பெண்ணிடம் வந்து தன் மனதை பறிகொடுக்க இருந்ததாக இருந்தாலும் கூட விட்டு தரமாட்டான். ஒரு நாலு நாள் பத்து நாளோ பார்த்துருந்தான்னா கூட அந்த பெண் வந்து தனக்கு தனக்கானவள், நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆண்மகன். தமிழ்நாட்டில் அதுவும் தமிழர்கள் வந்து வீரத்திற்கு பேர் போனவர்கள்.
காதலியையோ மனைவியையோ எந்த ஒரு காரணத்துக்கும் விட்டு கொடுக்காத ஆண்கள் தான் தமிழர்கள். அப்படி ஒரு இதில் வந்து அவன் சாதாரணமாக விட்டுட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க. இப்போ ஸோ அவன் யார்? அவன் யார்? அவன் என்ன இது விஷயம் ஒன்றும் புரியல. தமிழனா தமிழனாக இருந்தாலும் நான் அது வந்து ஜாதி மத இனம் பூச விரும்பலை. எல்லாத்துக்கும் வந்து இந்து பெண்கள், இந்து ஆண்கள், அப்படி இப்படி தமிழர் இப்படிலாம் பிரிக்கிறாங்கல்ல. நிறைய தலைவர்கள் தமிழ் இனமா தமிழரான்றாங்கல்ல. இதில் வந்து ஏன் அடையாளம்? யார் அந்த மாதிரி ஒரு ஈனச் செயலை செய்துவிட்டு தன்னை நம்பி இருந்த ஒரு பெண்ணை விட்டு விட்டு எதை வேணா பண்ணிக்கங்கடா, என்ன உயிரோட விட்டா போதும்னு சொல்லிட்டு கேவலமாக ஓடுறான் பார்த்தீங்களா? அந்த ஆண் மகன் என்ன தமிழனா, தெலுங்கனா, கன்னடனா, இல்லை அவன் வந்து எந்த இனத்தில் அடங்குறான், எந்த ஜாதியில் அடங்குறான், எந்த மதத்தில் அடங்குறான், இதெல்லாம் ஆராய வேண்டாம். நான் என்னுடைய கருத்து வந்து ஆராயக்கூடாது. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து மார்த்தட்டின்னு வரக்கூடிய இவர்கள்லாம் இந்த விஷயத்துலலாம் சைலண்ட்டாக இருந்துடுறாங்களேன்னு தான் வருத்தம். சரி, அது எப்படியோ அவன் விட்டுட்டு ஓடிட்டான். ஆ ஓவிபின்னு சொல்லலாம் அவனை. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, ஓவிபி சரியா? இதை வந்து ஒரு பெரிய இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, இதை வந்து தொடர்ந்து அவரால் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமையை அவரால் தாங்கிக்கவே முடியலையா. அந்த அளவுக்கு வந்து அவர் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தலைவராக. அவர் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல வந்து இங்கே வந்து போராட்டம் பண்ணுறாங்க, தமிழிசையெல்லாம் வராங்க, எல்லாம் வந்தோடனே இங்கே ஒன்றும் தெரியுது, செல்ஃப் எடுக்கலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, மறுநாள் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன். சாட்டையை யாரெல்லாம் எடுத்தார்கள்? இயேசுபிரான் எடுத்தார். எப்போ எடுத்தார்? பைபிளை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஜீசஸ்னாலே கோபமே படாத ஒரு காந்திக்கு முன், காந்தியை விட அகிம்சையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஒரு அன்புக்கு, அன்புனா love is God, God is love அப்படின்றத ப்ரூவ் பண்ணவர். அவரே வந்து ஒரு கட்டத்தில் சாட்டை எடுப்பார். எடுத்து தேவனுடைய ஆலயத்தை நீங்கள் வந்து வியாபார கூடமாக மாற்றுறீங்களான்னு சொல்லிட்டு அங்கே வியாபாரம் செஞ்சிருந்தவங்க எல்லாரையும் சாட்டையில் அடித்து திரத்துவார். அந்த லெவலில் இவர் அண்ணாமலை, ஓ சங்கிங்க பேசுகிறது, சரியான சரியான ஆயுதத்தை எடுத்துட்டார். அந்த அளவுக்கு கொந்தளிச்சிட்டார். நான் என்னெல்லாம் கேட்டேன், டேய் மயிறு, ஏன்னா அண்ணாமலை வந்து மயிறு என்பது வந்து ஒரு பெரிய தவறான வார்த்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மயிறு அண்ணாமலை நம்ம சொல்லலாம். டேய் மயிறு அண்ணாமலை, எதுக்குடா நீ சாட்டையை எடுத்து சாட்டையை ஆறு தடவைக்கு அடிச்சுக்கினேன், அதுவும் வந்து பஞ்சி நூலில் செஞ்ச உனக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க உன் கட்சிக்காரங்களே, அந்த சாட்டையில் அடிச்சிருந்தேன்னு வச்சுக்கேன் உனக்கு சாட்டை அடினா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை மறைத்து பஞ்சு நூலில் செஞ்ச ஆடை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. பஞ்சு நூல் வலிக்காத ஒரு சாட்டையால் அடித்து கொண்டாய், அதுக்காக நீ வந்து எந்த வகையிலும் பாராட்டுக்குரியவன் கிடையாது. சரியா?
அப்போது ரெண்டாவது யார் சாட்டையில் அடிச்சுக்குவாங்க? வீட்டாண்ட வந்து நிற்பான், நீ பணம் கொடு இல்லைன்னா சாட்டையில் அடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி டபால் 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 டபால்னு அடிச்சுக்குவான். பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ என்னடா இப்படி அடிச்சுக்கிறானே, தப்ப தப்புன்னு ஓடியாந்து நாலு நாவோ எட்டு நாவோ ஒரு ரூபாவோ கொடுத்தா அவனை வேறு வீட்டுக்கு போய் அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களால பார்த்துக்க முடியாது, பார்க்க முடியாது அந்த காட்சியை. இவங்க நம்புவாங்க, பட்டால் பட்டால் சத்தம் வரும், அது அவன் சதையில தான் பட்டு அவனுக்கு அவ்வளோ வலிக்குமே அப்படின்றதுக்காக கொடுப்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த ரெண்டு சாட்டை உன்னோட ஒன்று உரசி வர சத்தம், அது டெக்னிக்காக அப்படி தட்டுவாங்க. நல்லா பார்த்துங்க, அப்படி தட்டினா பட்டால்னு ஒரு சத்தம் வரும். அந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் அவங்க அடித்துக் கொள்வார்கள். டெய்லி அடிச்சுன்னு என்ன ஆகும்? அதற்குள்ளே போக வேண்டாம். அந்த மாதிரி தமிழர்களுடைய அந்த என்ன சொல்கிறது, தமிழர்களுடைய அந்த இறையாண்மையும் அந்த இலகிய மனத்தையும் அவங்க பணமாக மாற்றிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் சாட்டை எடுப்பார்கள். இவர் ஏன் இந்த சாட்டை எடுத்தார் என்பதில் பல சர்ச்சை இருக்குது. ஏனென்றால் சீமான் சொல்வது போல், நீ உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பண்ணுவ அப்படின்ற மாதிரி. ஏன்னு சொன்னால் இவர் இப்போது ஆருத்ரா அப்படின்னு சொல்லி ஆருத்ரா என்ற ஒரு நிறுவனம், அவங்க எப்படின்னா அவர்கள் மூளையில் சிறந்தவர்கள் தான் என்று நான் சொல்வேன். ஏன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா மாதம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. அப்போது மூணு மாதத்துல என்ன ஆச்சுன்னு சொன்னால் ஒரு லட்சத்தை அதுவே ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா அப்படி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் மாதம் கழித்து ரெண்டு மாதம் கழிச்சோ நீங்கள் முன்னால் கொடுத்தீங்க பாருங்கள், அந்த ஒரு லட்சமே திருப்பி கொடுத்துருவாங்க. எப்படி இந்த ஸ்கீம்? ஸோ ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம்னா நம்மளுக்கு இப்போது நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுங்க, மூணு மாதம் நான் ரெண்டு லட்ச ரூபா தரேன், அவன் நம்புவாங்களா? அப்படி கிடையாது. இந்த மாதம் ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா மாதம் மாதம் முப்பத்தஞ்சு ஆயிரம் உங்களுக்கு வந்து சேரும். அது முடிந்தவுடனே மூணு மாதம் கழித்து நாலாவது மாதம் ஒரு லட்சத்தை திருப்பி தரப்படும். ஸோ உங்களுக்கு ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் ஃப்ரீ. இதை மாதிரி ஒரு ஸ்கீமை ரெடி பண்ணி இதில் வந்து பல ஆயிரம் கோடி ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஆஃபீஸ் அலுவலகம் வச்சு நல்லா வெள்ளத்தோலை வச்சுன்னு உட்காந்து இவன் வந்தெல்லாம் இவெல்லாம் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்பக்கூடிய ஆட்களை வச்சு அங்கே வசூல் வேட்டையில் எல்லா மாவட்டத்திலையும் இறங்குனாங்க. இறங்கி ஆர்கே சுரேஷாக இருக்கட்டும், அவன் இவன் எல்லாம் அதெல்லாம் ஒரு டீமு. அது அரசாங்கத்துக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இதனால் வந்து எந்தெந்த ரவுடிகள் ஹிட்லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஏ ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரவுடிங்கள்லாம் இதில் இறங்கி பணம் பார்த்தார்கள். இது கடைசியில் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு வரைக்கும் நீண்டது, நமக்கெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் சப்போர்ட்டராக இருக்கிறது அண்ணாமலை. ஏன்னா அதோட நிறுவனங்கள்லாம் இவர் வந்து கட்சியில் சேர்த்து பெரிய பெரிய பதவியெல்லாம் வாங்கி கொடுத்து அவர் வந்து மோடிக்கிட்டே இது மாதிரி நிறுத்தி வச்சிருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம். அப்போ இவர் தான் மெயின் ஆருத்ராக்கு மெயின் மூலையாக இவர் தான் இருந்திருக்கிறாரு, பலமாக இருந்திருக்கிறாரு, சட்ட ஆலோசகராக இருந்திருக்கிறாரு. எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். ஏன்னா மயிர் அண்ணாமலை தானே, படம் மயிர் அண்ணாமலை. ஆனால் அவர் அதை வந்து மயிர் என்ற வார்த்தை வந்து பெரிய தவறு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நம்ம அனாவசியமாக சொல்கிறேன். ஏன்னா எச் ராஜா கூட கோர்ட்டே சொன்னார். அதுக்கு கூட அவர் மேலே வழக்கு பதியாதது வந்து இன்று வரையும் அது ஒரு மைல்கல்லாக தான். ஏதாவது ஐடியல்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோம்னா அதுலேருந்து ஒரு டிக்ஷனரிலேருந்து எடுத்து காட்டணும். பாருங்க ஏற்கனவே இந்த மாதிரி. ஓ சட்டம்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏதோ ஒரு கோர்ட்டில் ஏதாவது ஒரு வழக்கில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை கோடிட்டு காமிச்சோம்னா இந்த கேஸில் நம்ம அதுக்கான பெயிலை வாங்கிடலாம், விடுதலை ஆகிடலாம். இது ஏன்னா அதுதான் நேற்று நடந்தது, இன்றைக்கி வரலாறு, அதுதானே உண்மை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எச் ராஜா கோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை அவங்க புறம் தள்ளிவிட்டார், மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இவர் என்ன சொல்கிறார் அண்ணாமலைனா, மயிர் என்பது ஒன்றும் பெரிய கொச்சையான வார்த்தைலாம் கிடையாது, நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்காரு. அதனால் அண்ணாமலைன்னு சொல்வதற்கு முன்னால் மயிறு அப்படின்ற வார்த்தையை நம்ம போட்டு சொல்வதில் எந்த ஒரு தவறும் அவரும் நினச்சிக்க மாட்டார். அவர் வந்து நம்ம மேலே வந்து ஏதாவது ஒரு வழக்கே போட்டால் கூட நம்ம இந்த வார்த்தையை நம்ம எடுத்து காட்டலாம். அவரே தப்பில்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை நம்ம கேட்கலாம் யார் வேணாலும். அதனால் இப்படி ஆச்சு. அத்ரஸில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் யூபியில், பாஜக ஆளக்கூடிய அந்த யூபியில் அந்த பெண்ணுடைய முதுகெலும்பை உடைச்சி, அதாவது சித்திரவதை. இன்றைக்கி வந்து நிர்பயாவுடைய அந்த பாலியல் கேஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பெரிய ஒரு இஷ்யூ ஆகி ஆட்சி மாற்றமே கொண்டு வந்து பல முறை அங்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து கூட அவங்கள இறக்கிட்டு இன்றைக்கி தொடப்பக்கட்ட சின்னம் யாருதுன்னு உங்களுக்கு தெரியும், ஆம் ஆத்மி. அவர் வந்து அந்த அந்த இஷ்யூவில் தான் வந்து ஆட்சியை மாற்றினார். அண்ணா ஹசாரே இவங்கெல்லாம் கொதிச்சு இருந்தாங்க. இந்தியா ஃபுல்லாக அது ஒரு பெரிய பேசும் பொருளாக ஆச்சு. அதை விட கொடுமையாக வேண்டும் என்றே நிம் அதாவது ஹத்ரஸில் நடந்தது வந்து நிர்பயா மாதிரி கிடையாது. பன்னெண்டரை மணிக்கு பஸ்ஸில் ஏறலை, காதலன் கூட வரலை, அங்கே வந்து ஜாதியை பேச்செல்லாம் பேசலை, அந்த நான் அந்த இருந்த நாட்களுக்கும் வந்து கொடூரமாக அவங்ககிட்டலாம் சண்டை போடல, எதுவுமே பண்ணல, அவங்களெல்லாம் வார்த்தையால் வசைப்பாடல, எதுவுமே பண்ணலை. ஹத்ரஸில் அந்த பெண் தலித்தாக பிறந்த ஒரு பெண், அவ்வளோதான். அதை வந்து அந்த மாதிரி ஒரு நாக்கு இழுத்து வச்சு கட் பண்ணுறாங்க, முதுகெலும்பை உடைக்கிறாங்க. பதினஞ்சு நாள் நரகத்தை அனுபவிக்குது அந்த பெண். பதினஞ்சு நாள் கழித்து ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆன உடனே பேச ஆரம்பிக்குது. பேச ஆரம்பிச்சோன்னா ஸ்டேட்டே பற்றி எரியுது. யூபிஏ யூபிஏ அலறுது. இந்தியா ஃபுல்லாக அந்த நியூஸ் போகுது. உடனே காவலர்கள்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை அவங்க தாய் தகப்பனிடம் கூட அந்த உடலை தராமல் கொளுத்துறாங்க. ஈம ஈமச்சடங்கு கூட செய்யறதுக்கு அந்த தாய் தகப்பனுக்கு வழி இல்லாதபடி செஞ்சு காவல்துறையினரே அதை கொளுத்தி எரித்து முடிச்சு மறுநாள் ரொம்ப கேஷுவலாக அந்த ஆதித்யநாத் சிஎம் யூபி அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் பேரை சொல்லி அந்த சமூகத்தின் ஆளுங்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உன் வீட்டு பொண்ணை இந்த மாதிரி செஞ்சால், இல்லை உன் வீட்டு உன் மனைவியோ உன் பிள்ளைங்களையோ உன் குழந்தைங்களையோ இந்த மாதிரி செஞ்சால் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்லுவியா?
அப்படி என்பதுதான் நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய கேள்வியாக இருந்தது. இதை வந்து அன்றைக்கி தான் அன்றைக்கே மன்மோகன் சிங் சொன்னார். டாக்டர் மன்மோகன் சிங் மரண வியாபாரி மோடின்னு சொன்னார். நம்ம அதை கேட்காம ஓட்டு போட்டாங்க. அவங்க போட்டாங்களா இவி? ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்றைக்கி வேறு ஆப்ஷன் தேர்ந்தெடுத்தாங்க மக்கள், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால தான் இந்த காட்டேரி, பேய், பிசாசி, கொலைகாரன், கொள்ளைக்காரன் எல்லாம் வந்து அதிகாரத்தில் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து இறக்குறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நீங்கள் இப்போ தேர்தல் வச்சிங்கன்னா கூட ஃபுல் மெஜாரிட்டியில் காங்கிரஸ் வரும், நியாயமான தேர்தல் நடத்தினா. ஆனால் இல்லை, அங்கே வந்து இவிஎம், தேர்தல் அதிகாரிகள், சட்டம், அதிகாரம் எல்லாம் சேர்ந்து ராகுல் காந்தியை நிராயுதபாணி ஆக்கிய பொழுதும் அவர் எதிர்கட்சி தலைவராக கெத்தா வராருன்னு சொன்னால் இப்போ அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. இந்த அராஜகங்கள்லாம். அப்போது இந்த மாதிரி நம்ம டாபிக் மாறி போகிறோம் பாருங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு கூட அவர் சாட்டையால் அடித்துக் கொள்ளவில்லை. யூபியில் தினமும் பொது ஆற்றுல ஆற்றுல தண்ணி மொண்டு குடிச்சதுக்காகவும் நிர்வாணப்படுத்தி பெண்களை அடித்து ஒடிச்சு நிர்வாண ஊர்வலம் எடுத்துன்னு போகிறாங்க. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல போய் சுற்றி வளைச்சி இந்த பஜ்ரங் தள், ஆர்எஸ்எஸ்ன்ற இந்த இந்த பொறுக்கிங்கெல்லாம் போய் சுற்றி நின்றுக்குன்னு அந்த காதலியை நிர்வாணப்படுத்தி, அந்த காதலனை நிர்வாணப்படுத்தி, அந்த காதலன் மீது காதலியை மேலே ஷோல்டர் மேலே நிர்வாணமாக உட்கார வச்சு இவனும் நிர்வாணமாக அடித்து இழுத்துட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த பெண் மீது இந்த பையனை நிர்வாணமாக உட்கார வச்சு, அதாவது ஒரு மனிதனுக்கு சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் அவனுடைய மூளை எப்படியெல்லாம் கொடூரமாக வேலை செய்யும், எதையெல்லாம் கொடூரமாக அனுபவிக்க தோணும் அப்படின்றதெல்லாம் வந்து யூபியில் இருக்கக்கூடிய இந்த உயர் சாதின்னு சொல்லி தன்னைத்தானே சொல்லிக் கொள்கின்ற இந்த காம கொடூரர்கள், இந்த உயர் சாதி நான் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது, இந்த சட்டம் அம்பேத்கருடைய சட்டம் இதெல்லாம் என்னை வந்து பாரத்லாலாம் என்னை ஒரு மயிரும் பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் இங்கே அப்படின்ற மாதிரி ஆணவத்தில் அதிகாரத்தில் இருக்கிற இந்த நாய்கள் பெண்களை இழிவுபடுத்தும் போதும் ரேப் பண்ணி சாவடிக்கும் பொழுதும் கொதித்து எழுதாத இந்த அண்ணாமலை மணிப்பூரில் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர் ஊராக கூட்டின்னு போய் நிர்வாண ஊர்வலம் கூட்டின்னு போய் காட்டில் வச்சு மாறி மாறி ரேப் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு கொன்று அராஜகத்தை அரங்கேற்றி ஒரு இராணுவ வீரருடைய மனைவியை அவரே ஒளிஞ்சு நின்று பா இராணுவ வீரன்னா எப்படிப்பட்ட ஒரு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அமரன் படம் பார்த்துட்டு அப்படியே புல்லரிக்குது, கை தட்டுறோம். அப்போ மணிப்பூரில் இருக்கிற ஒரு இராணுவ வீரர்னா அமரன் கிடையாதா? அமரனுக்கு அப்பாட்டக்காரா கூட இருப்பான். ஆனால் இந்த நாட்டு உள்ளே வந்து பார்த்தா இங்கே இராணுவத்துக்கு உள்ளே அவ்வளோ பெரிய அதிகாரம் கிடையாது. இந்த காவல்துறைக்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குது. தன் மனைவியை காப்பாற்ற முடியல. நம்மெல்லாம் நிம்மதியாக வந்து இன்றைக்கி நிம்மதியாக வாழ்கிறோம், ராத்திரியில் நிம்மதியாக தூங்குறோம்னா அந்த எல்லையில், சீன எல்லையிலும் சரி, பாகிஸ்தான் எல்லையிலும் சரி, இலங்கை எல்லையிலும் சரி, இந்த எல்லை பாதுகாப்பு வீரர்கள்லாம் தன் உயிரை ஒரு ஒரு நிமிஷமும் இன்றைக்கி வந்து அதிநவீன கருவிகள்லாம் வந்துடுச்சு. பத்து கிலோமீட்ரு, அஞ்சு கிலோமீட்ரு, ரெண்டு கிலோமீட்ரு, மூணு கிலோமீட்ரு இந்த மாதிரி தொலைவில் இருந்து டார்கெட் பண்ணி சுடக்கூடிய ஸ்னைப்பர்கள்லாம் உருவாக்கிட்டாங்க. எங்கே நிற்கிறோம், எதுக்கு நிற்கிறோம்னு தெரியாது, திடீர்னு குண்டு அடிப்படும், செதறி சாவாங்க. அந்த மாதிரியான ஒரு மரண அந்த மரண களம் இருக்குல்ல, அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய இராணுவத்தினர், அவருடைய குடும்பத்துக்கு இங்கே யார் பாதுகாப்பு சொல்லுங்கள்? மோடி அமித்ஷா நம்பி விட்டுற முடியுமா? அவங்க கூட ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் அவங்க காப்பாற்ற வருவாங்க. மற்றபடி பொதுவாக நீ இராணுவ அதிகாரி, உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய என் கடமை, உன் குடும்பத்து பெண்களை காப்பது என்னுடைய கடமைன்றது நம்ம தான். நூற்றி நாற்பது கோடி மக்கள் தான். நமக்கு தான் எந்த இந்த இராணுவ வீரனுக்கு உண்டான அந்த சொல்லும்போது அப்படி இருக்குது. அவருடைய பாதுகாப்பை உறுதி நம்ம தான் செய்யணும். இவர்களெல்லாம் நம்பி விட முடியாது. இதுக்கு முன்னால் இந்த காங்கிரஸ் செஞ்சது அதை. இவர்களுக்கெல்லாம் தேசப்பற்று கிடையாது. தேசப்பற்றுனாலே பாகிஸ்தானை போய் நோண்டுவாங்க. பாகிஸ்தான் நோண்டி இதை பற்றியா இவங்கெல்லாம் பாகிஸ்தான் உளவாளின்னுவாங்க, லவ் ஜிகாதின்னுவாங்க. சீனாவில் போய் சண்டை, அவன் எவ்வளோ இடம் கொடுத்தாலும் கம்முன்னு விட்டு இங்கே வேறு வேலையே. சீனாக்காரன் வந்து எவ்வளோ நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தாலும் அவனை கேள்வி கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இங்கே வந்து பிரச்சனைகளை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் சண்டை போட இவருக்கெல்லாம் திராணி கிடையாது. கல்லாலே அடித்து இருபது வீரர்களை கொண்டு இருக்கிறான் சீனா. அதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கோ எதுவும் கிடையாது. இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நடக்கும் பொழுது பொங்காத சரி, இதுவே வந்து ஒரு கேவலம் தான். இப்போ நான் பேசுகிறது வந்து ஒரு சாதா ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசிட்டு இதற்கெல்லாம் வந்து தீர்வு அண்ணாமலையை நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் பொங்காத அண்ணாமலை, இதுக்கேண்டா பொங்குறேன்? தப்பு இதுவே. ஏய் நீ யாரு? ஏய் பைத்தியம், மயிறு, அண்ணாமலை மயிறு போடா, அவ்வளோதான். அதாவது ஒரு ஒரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையனுக்கு என்ன மரியாதை இருக்கும்? கிளாஸில் யாருப்பா ஃபஸ்ட்டு? அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க? இந்த கிளாஸில் படித்து தேரவே தேராத ஒரு முண்டம் எதுப்பா? அதாவது முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸு, இந்த அஞ்சு சப்ஜெக்ட் சேர்த்தா கூட முப்பத்தஞ்சு வராது, சிங்கிள் டிஜிட்டில் இருக்கும். அவன் யாருன்னு கேட்பாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலா? அது கப்பல் ஓட்டிய தமிழன், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் அவர் வந்து வெள்ளைக்காரனை எடுத்து தனியாக கப்பல் ஓட்டு, அவர்கள் வந்து கார்பரேட்ன்றதுனால இவருக்கு அந்த விலையில், அவங்களுடைய விலையில் இவரால் கொடுக்க முடியாதனால நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு குஷ்டரோகம் வந்து சிறை சென்று வாடி பிச்சைக்காரனானார் பார்த்தீங்களா? அந்த தியாகிகள் சுகதேவ், பகத்சிங், இந்த மாதிரியான சுதந்திர போராட்ட தியாகிகள் பட்டியலில் இன்றைக்கி நம்ம அண்ணாமலையும் பேசணுமா? இதை கம்பேர் பண்ணி பாருங்க. யார் அவங்க? அவங்கெல்லாம் யார்? அதுதான் விஷயம். நீ எதற்காக இவ்வளோ நீ சேர்த்து வைத்த அந்த பணங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் இப்போ இருக்கக்கூடிய அந்த பதவியை டெல்லி எங்கே பிடுங்கிட போதோன்ற பயத்தில் ஒரு சீனை கிரியேட் பண்ணுற. நிறைய தெலுங்கு படம் பார்ப்பேன்னு நினைக்கிறேன் மயிர் அண்ணாமலை. இதற்கெல்லாம் பொங்காத அண்ணாமலை இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த ஒரு விஷயத்துக்காக பொங்குறார். திமுக ஆட்சி கீழே இறங்கும் வரை நான் செருப்பு அணிய மாட்டேன். நாயே, நீ செருப்பு அணிஞ்சா என்ன, ஜட்டி போட்டா என்ன, போடலன்னா என்ன, நீ யார் தமிழ்நாட்டு?
உனக்காக இங்கே வந்து நாங்கள் எட்டு கோடி மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் வாழ்க்கையெல்லாம் வந்து உன்ன மாதிரி நாய்ங்க பாஜக நாய் பாஜக கட்சியை சேர்ந்த உன்ன மாதிரி ஆட்கள் வந்து இங்கே ஆட்சியில் அமர்ந்து எங்களுக்குள்ளே வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு, பார்சின்னு பிரித்து அவங்களெல்லாம் வந்து சண்டை போட்டுக்க வச்சு மணிப்பூர் மாதிரி ஆக்கி நாசமாக பண்ணுறதுக்கு உனக்கு திமுக ஆட்சி போயிடணுமா? முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டி யார் கண்ட்ரோலில் இருக்குது? போடா போய் ஆர் என் ரவியை போய் ரிசைன் பண்ண சொல்லி, வாண்ணா நீ கவர்னராக இருக்காத, உன் கண்ட்ரோலில் இருந்த அண்ணா யூனிவர்சிட்டி இவ்வளோ கேவலம் நடந்திருக்குது, அவ்வளோ பெரிய இன்ஸ்டியூட்டில் ஏன்டா எங்கேயுமே கேமரா இல்லை அப்படின்னு போய் சட்டையை பிடிச்சி கேளு. அப்போ ஒத்துக்கிறோம் அண்ணாமலை உண்மையிலேயே அண்ணாமலை தானு. இந்தா கேம்பஸுக்குள்ளே ஒரு பிரச்சனை நடந்து அந்த கேம்பஸுக்கு அதிகாரி யார், வைஸ் சான்சலரோ சான்சலரோ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாதான் போலீஸ் உள்ளே வரணும். இது தெரியுமா உனக்கு? ஐபிஎஸ் தானே படிச்சிருக்கிற, நீ ஐபிஎஸ் படிச்சியா படிக்கலையா தெரியலையே, ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு தெரியுமே இந்த விஷயம். அண்ணா யூனிவர்சிட்டி ஆளுநர் கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே எந்த ஒரு நியமனமாக இருந்தாலும் ஒரு வாட்ச்மேனை நியமனம் பண்ணாலும் அண்ணா கவர்னர் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு தெரிஞ்சு இதை எப்படி நீ வந்து திமுக ஆட்சியாக நான் செருப்பு போட மாட்டேன். நீ எதை போட்டால் எங்களுக்கு என்னடா சரக்கு போடுற, என்ன இனமோ போடுற, நீ பிச்சைக்காரன் மாதிரி ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லார்கிட்டையும் பணம் வாங்கி அதில் தான் வாழ்க்கையை ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கிற. இதெல்லாம் யார் கேள்வி கேட்குறது ஒன்று? நீ என்ன பண்ணால் எங்களுக்கு என்ன? போ. அதுக்காக திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா அப்படியே நாங்கள்லாம் அப்படியே ம தமிழக மக்கள் அப்படியே ஐயோ அண்ணாமலை செருப்பு போடலையே, அண்ணாமலை ஜட்டி போடலையேன்னு கவலைப்பட போகிறோமா? நாய் என்ன ஏய் ரொம்ப கோவம் வருது, பண்ணுற அந்த சேஷ்டிங்கெல்லாம் ரொம்ப கோவம் வருது. எப்படியாவது தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள், கர்நாடகாவிலிருந்து வந்து இங்கே அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள், செய்யுங்கள், நான் முடியுமா பண்ணுங்கள். மக்களுடைய ஆதரவு இந்த இந்தியா கூட்டணிக்கு இந்தியா முழுவதும் தெலுங்கு படம் நிறைய பார்க்கறதுனால இந்த மாதிரிலாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உங்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ரெண்டாவது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்லிக்கிறீங்க. உங்களை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் அரெஸ்ட் பண்ணி உங்களை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் வரை நாங்கள்லாம் ஜட்டி கூட போட மாட்டோம் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கலாமா? எடுப்போம். இன்னொரு வாட்டி எதனா பண்ணுங்கள், உங்களை அரெஸ்ட் பண்ணி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் வரை நாங்கள்லாம் ஜட்டி போட மாட்டோம் அப்படின்னு நாங்கள் காங்கிரஸ்காரங்க பொதுமக்கள் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். சரிங்களா? அதனால் மக்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். யார் நமக்கானவர்கள், சித்தாந்தம் என்றால் என்ன, கொள்கை என்றால் என்ன, இந்த நாட்டினுடைய சித்தாந்தம் எதை நோக்கி போகிறது, ஆரியர்கள் என்றால், திராவிடர்கள் யார், தமிழர்கள் யார், இந்த விஷயம் தெரிந்து வாக்களித்தீர்கள். ஏன்னா அம்பேத்கர் யார்? இன்றைக்கி அமித்ஷா வந்து அம்பேத்கர் அனாவசியமாக பேசுகிறார்ல, இது நம்ம கடந்து போகிறோம்ல. அம்பேத்கர் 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 ஃபேஷனாக போச்சு. இதுக்கு பதில் வந்து கடவுள் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மோட்சமாவது கிடைக்கும். இந்த உள்துறை அமைச்சர் எவ்வளோ பெரிய தற்குறி பாருங்க, எவ்வளோ கேடு கெட்ட ஒரு அறிவில்லாத ஒரு முண்டத்தை தூக்கி எதிர்கட்சி தலைவராக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? யார் அம்பேத்கர்? யார்? அவர் என்ன செய்தார்? அவர் எழுதிய புத்தகத்தை படிச்சிருக்கிறியா நீ? அவர் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியும்? ஒன்றுமே தெரியாதுன்றது இதுல இருந்து தெரிஞ்சு போச்சா? கடவுள் பேரை எது கடவுள் முதல் சொல்லு, யார் கடவுள்னு சொல்லு, சொல்ல முடியுமா உன்னால்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ன்றாங்க, நீ விதவிதமாக சொல்கிற, அதுலேயே உன் கன்க்ளூஷன் வராமல் கடவுள் எந்த கடவுள் பேரை சொன்னால் நீ ஒத்துக்குவ? சரி, கடவுள் பேரை சொன்னால் புண்ணியம் கிடைக்கும், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஒத்துக்குவியா நீ? இல்லை ஜீசஸ் ஜீசஸ்ன்னா ஒத்துக்குவியா? இல்லை புத்தரை சொன்னால் ஒத்துக்குவியா? நீ யாரை சொல்ல சொல்கிற, யாரை கடவுள்னு சொல்லுவ நீ? அந்த முதல்ல அந்த அந்த கேள்விகளுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும்போது அம்பேத்கர் யார்? உனக்கு நேர் விரோதி. பாஜகவிற்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சங் பரிவார்களுக்கும் நேர் விரோதி யாருன்னு கேட்டால் குழந்தை கூட சொல்லிடும் அம்பேத்கர். அவர் கொள்கைகளுக்கும் பாஜகவுடைய கொள்கைகளுக்கும் சுத்தமாக செட் ஆகாது. மூணு சதவீத பார்ப்பனர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி ஆர் பாஜக. அதில் வந்து பேக்கப் பேக் போனாக இருக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ். இது ஊர் அறிஞ்ச விஷயம். இன்றைக்கி rahulgandhi எடுக்கக்கூடிய அரசியல் என்னன்னா தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களுக்கான சமநீதி. இது ஜெயிக்க வேண்டும் மக்களே. நல்லா யோசிச்சு நம்ம வந்து நான் கட்சியில் போய் இதெல்லாம் எந்த மேடையிலையும் நான் பேசுனது கிடையாது. உங்கள் வாய்ப்பு காங்கிரஸ்காரங்களே வாய்ப்பு கொடுத்தது கிடையாது எனக்கு. ஆனாலும் என்னுடைய சிந்தனையை உங்களிடம் நான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் பேசி கொண்டிருக்கேன். அது செல்வ பெருந்தகை வந்தாலும் சரி, அவர் அழகிரி வந்தாலும் சரி, மூப்பனார் காலத்துலேருந்து இருக்கிறேன். சரிங்களா? மூப்பனார் காலத்துலேருந்து அரசியலில் இருக்கிறேன். எல்லாத்தையும் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். அரசியல் அனுபவத்தில் நான் மிக சிறந்தவர். அதாவது எல்லா விஷயமும் எனக்கு அத்துப்படி நேரிலிருந்து பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் காங்கிரஸில் நம்மளை வந்து ஒரு மேடையில் கூப்பிட்டு பேச சொன்னது கிடையாது. அந்த மேடையில் நம்மளுக்கு மைக்கு கொடுத்தது கிடையாது. பேச வாய்ப்பு கூட கொடுக்க எந்த தலைவருக்கும் மனம் இல்லையா தைரியம் இல்லையா என்பது தெரியாது. இருந்தாலும் நமக்கு எனக்கு எல்லாமே எல்லாத்தையும் நேரில் பார்த்தேன். மூப்பனார் காலத்துலேருந்து நான் பார்த்தேன். எது நல்லது எது கெட்டது, யார் அண்ணாமலை, ராமதாஸ் யார், அன்புமணி யார், இவர்களெல்லாம் பிரித்து பார்க்க தெரியும். எது சரியான அரசியல், எது சரியான சித்தாந்தம், இதையெல்லாம் உள்வாங்கக்கூடிய அரசியல் திறன் பெற்றவன் நான். இல்லைங்களா? அதனால் நீங்கள் வாக்களிக்கிறது தான் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மொத்தமாக இன்றைக்கி திமுக ஒரு நான் ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் அந்த திமுக கிட்ட நான் ஸ்டாலின் தலைவர் சிஎம் கிட்டேயோ இல்லை திமுக எம் அமைச்சர்கிட்டயோ யார்கிட்டயுமே எதுக்கும் நின்னது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் மா சுப்பிரமணியம் தெரியும். காங்கிரஸ்லேருந்து போன திமுககாரங்க எல்லாரையும் தெரியும். அது ரங்கநாதனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த வேறு யார் காங்கிரஸ்லேருந்து இங்கேருந்து மூப்பனார்கிட்டேருந்து அங்கே போயிருப்பாங்க திமுகலையோ அதிமுக, அவங்க எல்லாரையும் எனக்கு தெரியும். நல்ல பழக்கம் அது. மற்றபடி மற்ற யாரையும் எனக்கு தெரியாது. அவங்க எல்லாம் நான் போய் நின்னதும் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஆரிய சித்தாந்தம் உள்ளே வரக்கூடாது என்றால் இதற்கு ஸ்ட்ராங்கான ஒரு திமுக தளபதி ஸ்டாலினுடைய நல்லாட்சி. அதாவது உதயநிதி இதெல்லாம் திராவிட கொழுந்துகள், திராவிட கொழுந்து உதயநிதி, இவர்கள் இவங்க இவங்க தான் வந்து நாடு சேஃபாக இருக்கும் என்னுடைய என்ற என்னுடைய நம்பிக்கை. இது வந்து இவர்களே நாளைக்கு இந்த பாஜகவோடு போனாலோ, இல்லை மோடியோட கை கோர்த்தாலோ, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களுக்கு இவர்கள் கட்டுப்பட்டாலோ கண்டிப்பாக நான் எதிர்ப்பேன், பயப்படவே மாட்டேன். எதிர்ப்போம். அன்னைக்கு நாங்கள் எதிர்ப்பு குரல் காட்டுவோம். மற்றபடி இன்னைக்கு நடந்து கொண்டிருக்க எல்லாமே வந்து மக்களுக்கான ஆட்சி, சிறப்பான ஆட்சி, திராவிட கொள்கையிலே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. திராவிட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சங்கிகள்லாம் சாவுங்க, புலம்பி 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 சாவுங்க. உங்களுக்கு அடுத்த தலைவர் ரெடி ஆகிட்டார் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு. தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடி உதயநிதி வந்தாச்சு. என்னைக்கு இவர்கள் இந்த கொள்கையிலிருந்து எதிர்மறையாக செயல்படுகிறாரோ அன்றைக்கு தான் இவர்களுடைய வீழ்ச்சி வருமே தவிர்த்து, திராவிட கொள்கையிலே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய உதயநிதி அண்ணனாலும் சரி, அவருடைய மகன் வந்தாலும் சரி, திமுகவை அழிக்க யாரால முடியாது. காங்கிரஸ் கூட்டணியும் உடையாது. திருமாவளவன் கூட இருக்கும், கம்யூனிஸ்ட் கூட இருக்கும். இந்த கூட்டணியை ஒன்றுமே பண்ண முடியாது. கண்ணு கெட்டின தூரம் எதிரிகளே இல்லை என்ற நிலை இன்று. அன்றைக்கி ஜெயலலிதா சொன்னாங்க, இன்னைக்கு அதை இவர் சொல்லலைனாலும் இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. திமுக உடைய பார்வையிலே கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளே இல்லை என்ற நிலைதான் இந்த இந்தியா கூட்டணிக்கும் எதிரில் இருக்கக்கூடிய இங்கே தமிழகத்தில் இருக்கு. நாளைக்கு ராகுல் காந்தி இந்தியாவுக்கு பிரதமராக வருவார், நல்லாட்சி வரும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, நல்ல ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். உங்கள் புரசை Rameshkannan. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நன்றி.